கடந்த 30 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் சினிமா துறை வந்து நாட்டு மக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்லிணக்கத்தை சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு தான் அவங்களுடைய திரை, கதை, வசனம் எல்லாமே இருக்கும். நடிகர்களும் அப்படி தான் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் இன்றைக்கி பொது வழியில் முன்னாள் ஜேர்னலிஸ்டாக இருந்த பாடகி சுசித்ரா வந்து பொது வெளியில் ஒரு ஓப்பன் டாக் சொல்லியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் விஜய், தனுஷ், நடிகர் த்ரிஷா இவங்க வந்து இவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகளிலும் விருந்தோம்பல் நிகழ்ச்சிகளிலும் வெள்ளித்தட்டில் வந்து கொடிய போதைப் பொருளான கொக்கைன் வந்து பயன்படுத்துவதா அவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதன்படி வந்து நாங்கள் வந்து ஒரு சில தினங்களுக்கு முன்பாக உள்துறை செயலாளர் தமிழ்நாடு அரசு அமுதா IAS அவர்கள் அலுவலகத்தில் வந்து இந்த நடிகர்களுக்கு வந்து போதைப் பொருட்களான இந்த கொடிய போதைப் பொருள் கொக்கைன் வந்து எப்படி அவங்களுக்கு வந்து யார் சப்ளை பண்ணாங்க, அந்த பயன்படுத்தின நடிகர் விஜய், தனுஷ், த்ரிஷா, ஆண்ட்ரியா, சுசித்ரா அவங்களுடைய கணவர் இவங்க எல்லாருமே வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இவங்க வந்து விசாரணையை மேற்கொள்ளணும்னு நாங்கள் புகார் கொடுத்தோம். ஆனால் புகார் கொடுத்து இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு அடிப்படை விசாரணை கூட காவல்துறை வந்து தமிழ்நாடு அரசு காவல்துறை வந்து மேற்கொள்ளாமல் இருக்குது. எங்களுக்கு வருத்தம் அளிக்குது. இதுவே வந்து ஒரு பார்ட்டியில் இப்போ சென்னையில் நிறைய பப்லாம் இருக்குது, நிறைய பார்ட்டி ஹால்லாம் இருக்குது. ஏதாவது ஒரு பார்ட்டி ஹாலில் யாராவது வந்து அந்த நிகழ்ச்சிகளில் வந்து கொக்கைனோ இல்லை வேறு ஏதாவது போதைப் பொருள் பயன்படுத்துறதா ஏதாவது சமூக வலைத்தள யாராவது போட்டாங்கன்னா உடனடியாக காவல்துறை வந்து அந்த பார்ட்டி ஹாலுக்கு வந்து சீல் வச்சு உடனடியாக அந்த சம்மந்தப்பட்ட அந்த குற்றவாளிகளை வந்து கைது பண்ணி சிறைப்படுத்துறீங்க. ஆனால் இப்போ வந்து நடிகர்களுக்கு ஒரு சட்டம், சாதாரண குடிமக்களுக்கு ஒரு சட்டமா? சட்டன்றது எல்லாருக்குமே வந்து சரிசமம் தானே. அப்போ பிரபலமான நடிகர்கள்ன்றதுனால அவங்க மீது ஏன் காவல்துறை இன்னும் அடிப்படை விசாரணை கூட ஏன் மேற்கொள்ளலைன்றது தமிழ்நாடு மக்களுக்கும் எங்கள் போன்ற சமூக தமிழ் இயக்கங்களுக்கு வந்து ஒரு வருத்தம் அளிக்குது. ரெண்டாவது வந்து பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறோம், பாதிக்கு பாதி நாங்கள் வந்து தேர்தல் களத்தில் வந்து வேட்பாளரை வந்து நாங்கள் நிறுத்துறோம்னு சொல்லக்கூடிய சீமான் அவர்களையும் நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து வயசான காலத்தில் பல கோடி ரூபாய் பணம் சம்பாதிச்சுட்டு அந்த பணத்தை செலவழிக்க மனம் இல்லாமல் அவங்களோட தொண்டர் ரசிகர்களுக்கு செலவழிக்க மனம் இல்லாமல் இன்னைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்த நடிகர் விஜய் அவர்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். உங்களோட துறையில நிறைய நடிகைகள், சின்ன திரை நடிகைகள், வெள்ளித்திரை நடிகைகள் வந்து எதுக்காக அவங்க தற்கொலை பண்ணி சாவறாங்கன்றது இந்த நிமிஷம் வரைக்கும் யாருக்கும் தெரியல. எதனால அவங்க சாவறாங்க, அந்த சாவுக்கு என்ன காரணம், ஏன் உங்க நடிகர் உங்க துறை சார்ந்த துறைக்குள்ள உங்களோட சக நடிகைகள் வந்து தற்கொலை பண்ணி சாகுறப்ப நீங்க எதுக்கு அவங்களுக்காக குரல் கொடுக்க முன் வர மாட்டீங்க? அப்ப நீங்க வந்து அரசியலுக்கு வந்து நீங்க பெண்களுடைய பாதுகாப்பு குறித்து நீங்க என்ன பேச போறீங்க? இந்த கேள்வி நாட்டு மக்கள் மத்தியில இருக்கு.